ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிற புக்கிலேருந்து சில பகுதிகளை பார்ப்போம். இதன் ஆசிரியர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. இதில் முதல் அவங்க சொல்லியிருக்கிறது நன்றி சொல்கிறாங்க. இந்த தினகரன் புக்கில் எழுதினப்ப வந்தவங்களுக்கும் அவங்களுக்காக வரைந்த ஓவியருக்கு, இப்போ படிக்கிறவங்களுக்கு, படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி உரை சொல்கிறாங்க. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பாலியத்தின் ஒரு பொழுது அம்மா அப்பா கைப்பிடித்து கோயிலுக்கு போன போது கைகூப்பி சாமி கும்பிடு என்று அவர்கள் சொன்னதும் அப்படியே செய்தேன். அப்பொழுது என்ன வேண்டிக் கொண்டேன், எனக்கு பாலைஸ் வேணும், தீபாவளிக்கு லட்டு நிறைய வேணும், சாக்லேட் வேணும்னு வேண்டிக்கிட்டேன். அப்புறம் பாவாடை சட்டை போடுறப்ப நான் போட்டியிலலாம் நல்லா முதல் பரிசு பெறணும், பரீட்சையில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், இப்படி பல விருப்பங்களை செஞ்சோம். ஆனால் அந்த கல்லூரியின் பருவத்தின் பொழுது தான் அவங்களுக்கு கரெக்டாக எல்லாம் புரிஞ்சது மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அதை இப்போ நான் படிக்கிறேன். நின்னை சில வரங்கள் கேட்பேன் என்ற பாரதியும், நெக்குருகிய தீப்பிழம்பு பராசக்தி கண்ணன் என் குழந்தை சேவகன் நண்பன் சர்க்குரு அரசன் என்று பல புஸ்தகங்களை படித்த பிறகுதான், பெரியாரின் சில பகுதிகளையும் படித்த பிறகு அவங்களுக்குள்ள கடவுளை பற்றி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அது என்னன்னா, வெறுமனே பண்டமாற்று 10 பைசா கற்பூரம், 2 வாழைப்பழம், ஊதுபத்தி இது தந்து நமது கனவுகள், ஆசைகள், தேவைகள், பேராசைகள் எல்லாவற்றுக்கும் கையேந்தி நிற்பதுதான் பக்தியா? பக்தி இல்லாவிட்டால் என்னவாகும்? நஷ்டமா நமக்கு என்று பல கேள்விகள் அவர்களுக்குள் இருந்து உள்ளது. துறவற கோலத்தில் இருந்து செல்வ செழிப்பில் மிதப்பவர்களும், இல்லறத்தில் இருந்தும் பற்றுக்கள் துறந்து நெறியோடு வாழ்பவர்களும் எனக்கு அறிமுகமானார்கள். பூஜை புனஸ்காரம் வழிபாடுகள் என்று வாழ்ந்தும் மனசு முழுக்க களங்கம் சுமப்பவர்களும், உழைத்து உழைத்து ஓய்ந்து இரவில் தலை சாய்க்கும் பொழுது சாமி இந்த ஊர் உலகம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வேண்டுறவங்க எல்லாரையுமே இவங்க பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. பசித்த வயிறு பிரார்த்தனையில் ஈடுபடாது என்பதும், உழைக்காமல் செய்யும் பஜனை கடவுளை எட்டாது என்பதும் கூட எனக்கு அறிமுகமான பொழுதுகள் பல. அதன் பின் துவங்கியது தேடல். பல வழிபாட்டு தலங்களுக்கு போனாலும் மனிதர்களின் நல்லுணர்வு தான் தெய்வீகம் என்பதை பல முறை உணரும் பக்குவம் தந்தது அந்த தேடல். பல அனுபவங்களை சொல்லும் தளமாக அமைந்தது. அனுபவித்தே தான் அறிவது வாழ்வினில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். கண்ணதாசனின் இந்த சிந்தனை தான் என் பயணத்துணை. 85 வாரங்களாக என்னோடு பயணித்த ஓவியர் ராஜா ஆச்சரியமானவர். எனது எழுத்துக்களை அவருடைய கோடுகளால் கௌரவப்படுத்தினார். அவருக்கு வாழ்நாள் நன்றிகள். இப்படி எல்லாருக்கும் நன்றிகள் கூறி முடிச்சிருக்காங்க. அடுத்தது பாகம் அப்புறமா பார்ப்போம். Okay, thank you, tata, bye bye.